தன்னை வளர்த்த பாகனையும் அவரோட உறவினரான ஒரு நபரையும் தாக்கி கொன்னிருக்கு அப்படிங்கிறத கேட்கும்போது நிச்சயமா அது அதிர்ச்சி தான். இதுக்கு காரணம் என்ன? முதல்ல அந்த செல்ஃபி எடுக்க முயற்சி பண்ண அந்த நபர் சிசுபாலனை தாக்கியிருக்கு. அதாவது எப்படி தாக்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட தும்பி கையால முதல்ல தூக்கி அடிச்சிருக்கு. அப்போ யானை பாகனான உதயகுமார் வந்து வந்திருக்காரு. அப்ப அவர் யானை பாகன் நம்மளை வளர்த்தவர் தான் அப்படிங்கிறத கூட அது கவனிக்காம தூக்கி செவுத்துல அடிச்சிருக்கு. அடுத்த நிமிஷமே பாத்தீங்கன்னா அந்த சிசுபாலனை காலால மிதிச்சு தாக்கியிருக்கு. குழந்தை மாதிரி கொரட்டை விட்டு அமைதியா தூங்கிட்டு இருக்கிற அந்த ஒரு யானை பாத்தீங்கன்னா திடீர்னு இப்படி முரட்டுத்தனமா தான் வளர்த்தவரையே தாக்குறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம முக்கியமா பார்க்கணும். ஏன்னா செல்ஃபி எடுக்க முயற்சிக்கும் பொழுது அது எரிச்சலாயிருக்கு. ஒன்று ரெண்டு செல்ஃபினா பரவாயில்ல, நிறைய செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தெய்வானை யானை செல்ஃபி எடுக்க முயன்றவருக்கு ஒரு வார்னிங் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆண் யானைகளுக்கு தான் மதம் பிடிக்கும், பெண் யானைகளுக்கு மதம் பிடிக்காது. பெண் யானைக்கு மதம் பிடிக்க காரணம் இல்லை அப்படின்னும் போது தாக்கக்கூடிய காரணம் என்னவா இருக்கும்?
தூங்கிச்சா?
அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். அறுபடை வீடுல இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் திருக்கோவில். நம்மள நிறைய பேரை அந்த கோவில் முருகரையும் அந்த கோவில் கடற்கரை அந்த கோவில் யானை நிச்சயமா மறந்திருக்க முடியாது. அந்த கோவில் யானை ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் பர்சனலாக சாமி தரிசனத்துக்கு போகும்போது கூட அந்த குழந்தை மாதிரி கொரட்டை விட்டு தூங்கின அந்த அழகான யானையை நான் பார்த்து ரசித்தேன். திடீர்னு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த யானையா அப்படின்னு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய தகவல் ஒன்று கேள்விப்பட்டோம். நம்ம எல்லாருமே அதை கேள்விப்பட்டிருப்போம். தெய்வானை யானை இரண்டு பேரை தாக்கி அந்த இரண்டு பேரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து எல்லாருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அந்த கோவில் யானையை பார்த்து பார்க்காம இருக்கிறவங்களுக்கு அதை பத்தி தெரிஞ்சிருக்க நிச்சயமா வாய்ப்பில்லை. அந்த கோவில் யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினவங்களும் அந்த கோவில் யானையை பார்த்து ரசிச்சிருக்கிறவங்களுக்கும் இது நிச்சயமா ஆச்சரியமான ஒரு விஷயம்.
மற்ற நாட்கள்ல குழந்தை மாதிரி அந்த யானை அங்கேயும் இங்கேயும் தலையாட்டி ரசிக்கிறதையும் வர குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஆசிர்வாதம் பண்ற அழகையும் நிச்சயமா நம்ம மறந்திருக்க முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு யானை தன்னை வளர்த்த பாகனையும் அவரோட உறவினரான ஒரு நபரையும் தாக்கி கொன்னிருக்கு அப்படிங்கிறத கேட்கும்போது நிச்சயமா அது அதிர்ச்சி தான். இதுக்கு காரணம் என்ன? அந்த தெய்வானை அப்படிங்கிற யானையை வளர்த்த உதவி பாகன், அவருடைய பேரு உதயகுமார், அவருடைய உறவினரான சிசுபாலன், இவங்க ரெண்டு பேரை தான் அந்த கோவில் யானை வந்து தாக்கியிருக்கு. சிகிச்சை பலனின்றி உயிரும் இழந்திருக்காங்க. அந்த கோவில் யானை கிட்ட அந்த உறவினரான சிசுபாலன் செல்ஃபி எடுக்க முயற்சி பண்ணியிருக்காரு. இது வந்து அவர் தனியா போய் கூட பண்ணலைங்க, அவரு அந்த யானை பாகனுடைய உதவியோட தான் செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த யானை வந்து ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகி அந்த செல்ஃபி எடுக்க முயற்சித்த அந்த நபரை வந்து தாக்கியிருக்கு. அப்போ ஐயோ தாக்கிறே அப்படின்னு சொல்லிட்டு யானை பாகன் கிட்ட வரும்போது அவரையும் தூக்கி அடிச்சிருக்கு. இந்த இடத்துலயே, இப்ப சம்பவ இடத்துலயே பாத்தீங்கன்னா அந்த உதயகுமாருடைய உறவினரான சிசுபாலன் உயிரிழந்திருக்காரு. அந்த யானை பாகன் வந்து சிகிச்சை பலனின்றி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போற வழியில இறந்திருக்கிறாரு. தெய்வானை யானை முதல்ல அந்த செல்ஃபி எடுக்க முயற்சி பண்ண அந்த நபர் சிசுபாலனை தாக்கியிருக்கு. அதாவது எப்படி தாக்கியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட தும்பி கையால முதல்ல தூக்கி அடிச்சிருக்கு. அப்போ யானை பாகனான உதயகுமார் வந்து வந்திருக்காரு. அப்ப அவர் யானை பாகன் நம்மளை வளர்த்தவர் தான் அப்படிங்கிறத கூட அது கவனிக்காம தூக்கி செவுத்துல அடிச்சிருக்கு. அடுத்த நிமிஷமே பாத்தீங்கன்னா அந்த சிசுபாலனை காலால மிதிச்சு தாக்கியிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல யானை, குழந்தை மாதிரி இருக்கக்கூடிய அந்த யானை, நீங்க அந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க. இது வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் tiruchendur கோவில் தரிசனத்துக்காக போகும்போது நான் எடுத்த வீடியோ தான் அது. குழந்தை மாதிரி கொரட்டை விட்டு அமைதியா தூங்கிட்டு இருக்கிற அந்த ஒரு யானை பாத்தீங்கன்னா திடீர்னு இப்படி முரட்டுத்தனமா தான் வளர்த்தவரையே தாக்குறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறதான் இந்த இடத்துல நம்ம முக்கியமா பார்க்கணும். ஏன்னா இந்த எரிச்சல், இரிட்டேஷன் அப்படிங்கிறது மனிதர்களான நமக்கு மட்டும் இல்லைங்க, மிருகங்களுக்கும் இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த சம்பவம் வந்து நமக்கு உணர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா செல்ஃபி எடுக்க முயற்சிக்கும் பொழுது அது எரிச்சலாயிருக்கு. ஒன்று ரெண்டு செல்ஃபினா பரவாயில்ல, நிறைய செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இவர் வந்து உறவினர் தான், அதாவது நம்ம யானை பாகனான உதயகுமாரோடைய நெருங்கிய உறவினர். இவர் கன்னியாகுமரியில இருக்கிறாரு. அடிக்கடி tiruchendur முருகர் தரிசனத்துக்காக இந்த கோவிலுக்கு அவர் வருவது வழக்கமாகவும் இருந்திருக்கு. அப்படி வரும்போதெல்லாம் தன்னோட உறவினரான உதயகுமாரை வந்து அவர் பார்க்கறதும் அந்த யானை கிட்ட அவர் பழகிறதுமாவே இருந்திருக்கு. அப்ப இதுக்கு முன்னாடியே ஒரு வாட்டி செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ணும் பொழுது யானை ஒத்துழைக்கல அப்படிங்கிறத உதவி பாகனான உதயகுமார் தன்னோட சக பாகன்கள் கிட்ட வந்து இவர் ஷேர் பண்ணிக்கிட்டதா சொல்லப்படுது.
அப்ப ஏற்கனவே தெய்வானை யானை செல்ஃபி எடுக்க முயன்றவருக்கு ஒரு வார்னிங் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதையும் தாண்டி இந்த முறை அவள் அவர் கோவிலுக்கு வரும் பொழுது மறுபடியும் செல்ஃபி எடுக்க முயற்சி பண்ணியிருக்கிறாரு, நிறைய செல்ஃபியும் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப எரிச்சல் ஆகி தான் அந்த யானை தாக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன நம்ம கவனிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எரிச்சலானது தன்னை வளர்த்த பாகன் அப்படிங்கிறத கூட பார்க்க முடியாத அளவுக்கு கண்ணை மறைச்சு அவரை தூக்கி செவுத்துல அடிச்சிருக்கு. பலத்த காயத்தோட யானை பாகனை மத் மட்டும் காப்பாத்தி அவங்க வந்து மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க சிகிச்சை பலனின்றி அந்த யானை பாகனும் வந்து உயிரிழந்திருக்காரு அப்படிங்கிற செய்தி தான் இப்ப ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் நிறைய ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் திருநெல்வேலியிலேருந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து அந்த யானையை வந்து ஆய்வு செய்யும் பொழுது இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து அவங்க அங்கே தெரிவிக்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆண் யானைகளுக்கு தான் மதம் பிடிக்கும், பெண் யானைகளுக்கு மதம் பிடிக்காது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் அவங்க டீட்டெயிலாக சொல்கிறாங்க. அப்போ பெண் யானைக்கு மதம் பிடிக்க காரணம் இல்லை அப்படின்னும் போது தாக்கக்கூடிய காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது தான் இரிட்டேஷன் ஆயிருக்கு, அதாவது எரிச்சல் ஊட்டியிருக்காங்க அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரிய வருது. இந்த கோவில் யானைக்கு பார்த்தீங்கன்னா உதயகுமார் மட்டும் பாகன் இல்லை, உதயகுமார் ஒரு உதவி பாகன் மட்டுமே. மொத்தம் மூணு பாகன்கள் இருக்காங்க. ஸோ மீதி பாகன்கள் வந்து இப்போ அந்த யானையை டேக் கேர் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நம்ம தெய்வானை யானைக்கு வந்து நிறைய மருத்துவ பரிசோதனைகளும் போய்கிட்டு இருக்கு.